என்ன மச்சான்?
நான் உனக்கு மச்சான் நானு?
ஏ உன்னை சொல்லணும் வாய் நானா?
ஏய் ஏய், என்ன வார்த்தை பேசுறேன்?
ஏ நான் வருஷத்து வர முடியா?
சரி அது போகட்டா.
வாங்க.
நிஜா உங்க வரமுடா போட.
வடங்க. ஐயோ, வார்த்தை வர முடியாதா?
என்ன
ஏய், என்ன பார்த்தா சொல்ற?
அட மத்த உன்னை பார்த்தா சொல்ற என்ன?
ஏய், மரியாதை கொடுத்து பேசுற பாவிய.
டேய் உனக்கு என்ன மரியாதை?
பெரியவரை பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
டேய் வணங்கமுடா போட.
வணங்க முடியாது. டேய் மொட்டை, வைவிடுற
இறங்கி வாடா. தர வைவிடு, தர வைவிடா, வைவிடா.
வைவிடுற வைவிடுற கொண்டுறான் அவனை.
உங்க அத்தை இறங்கி வாடா. பாத்தியா உண்மையை சொன்னார் பாத்தியா?
சொல்லிட்டார ஒழுங்கு.
இறங்க முடியாது. இறங்குனாலே இறங்குவான், ஆனா ஏற மாட்டான். ஒருத்த வெட்டி விட்டு அடி பண்ண மாட்டேன். நீயே சொல்லு பாப்போம். சொல்லுவாய்.
சொல்லு ஓயா, ஒரு மரியாதை இல்ல.
ஓஹோ டேய் நான் கீழே
மாமன நான் யாரு, எப்படிப்பட்டவன்? டேய்,
எனது வீரமன்ன
என்ன டேய் நம்மளை இறங்கி வாடா.
என்ன பார்த்து என்ன வார்த்தை பேசுற? என்ன இறங்கி வர மாட்டேன் பேசுறியா?
வா இறங்கி வா.
இறங்கி வர மாட்டேன், அப்படியே பாஞ்சிருவேன்.
என்னடா தேவடியா பசங்க
வந்துட்டார் பாத்தியா? இவன் சம்சார் விட்டு போடுறவர்.
என்னடா சொன்ன வாடா.
ஆடு
சரியான பூனை காசா
வந்தவனே மோத்தாடுறான். அவனு போய் கேட்டானாக்கா
இந்த பையனா
இந்த பையன் தானே கேட்டான், இவன் கூட்டத்துல
உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டாடா? மோத்தான்னு கேட்டான்டா.
இந்த பையனா கேட்டான், இந்த சின்ன பையன் உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான் என்ன? ஆமாடா, என்ன பார்த்து கேட்டாடா.
உன்னை பார்த்தா கேட்டான். இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான். மோத்தான்னு கேட்டாடா. கேட்கலாமா என்ன?
உன்னை பார்த்தா கேட்டான். இந்த பையனா
ஏய், இந்த பொடி பையன் கேட்டானா என்ன?
என்னன்னு கேட்டான்.
ஆமாடா, இந்த பையன் தானே கேட்டான்.
இந்த பையனா கேட்டான். உன்னை பார்த்தா என்னன்னு
என்ன பாத்துடா? என்ன ஒரு வாட்டி சொன்ன புரியாதா உனக்கு?
கேட்கலாமா கேளு, கேட்கலாமா கேளு, சீக்கிரம் போனாங்க போட்டோம்.
கோவப்படாதீங்க. கோவப்படாத இருங்க, நான் கேட்கறேன்.
கேளு கேளு, கேட்கலாமா கேளு.
கோவப்படாத ஐயா, கோவப்படாதீங்க. நீங்க கோவப்பட்டா எனக்கு தான் புண்ணா ஒரு கோவம்.
சீக்கிரம் கேளு.
கோவப்படாத. எப்படி அம்மா உனக்கு வாங்க. ஏய், அவர் வயசுன்னா
பார்த்தா பேசுற மரியாதை கேட்டுக்கோ.
பாத்தியா?
உன் மேல உனக்கு அவள் தான் மரியாதை.
மச்சான் ஓட்டான்னு கேட்கறான்.
மச்சான்
நான் கேட்கறான் அவன்.
நானா உனக்கு மச்சான்? அவனை உக்கார எங்க குத்தி என்ன வந்து மச்சான்
டேய் உட்கார மூத்துரம்
கேட்கலாமா கேளு கேளு.
கேளு அவனை.
அவர் சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
அதுக்கா
எம்மா உங்க பையன் நீ நாலு எலும்புல தேவடி அம்மா உன்னை நெருக்கிடுவேன்.
பேசினா சூட்டா அத்துருவேன்.
டேய்,
நம்ம என்ன உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? டேய்
அவனை பொழைச்சி 3 இலை வரல. டேய்,
பையன் வேற கப்பல் அட்வான்ஸ் வாங்கிட்டான்.
கப்பல்ல
லிங்கேஷ் நாடகம் இங்க அனுப்புற பாடு நல்லா இருக்கிறாரா நாயா?
கேள
மேல ஏறி வா.
டேய் வர முடியாதுப்பா.
வர முடியாது,
என்ன
இருக்கட்டும், போதும். நான் கூப்பிடுறேன்.
வர முடியாது.
இல்ல
டேய் வசந்தா, ஏன் ஒரு அரைகள் எடுத்துங்க. டேய் வசந்தா அவனா போடியா. டேய் மொத்தம் வாடா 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 வா.
வாடா செவிடா போய்
டேய் எங்கிருந்து வந்து வாடா. வா வா, கபடி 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 கபடி.
என்னது?
உடம்பு சரியில்லை, டானிக் வாங்கி.
விடுவேன். மட்டும் விடு. அதெல்லாம் வேணாம். ஏய், அது யார் கட்டை உன்ன?
என் பையன்
யாரும் அடிச்சு
நாளை வெளியே வரமாட்டோம்.
முதல்ல போயிட்டு வரட்டும்.
ஏய் திராடே லூசு.
ஏய்,
ஏய் அந்த லூச உட்கார வைடா.
அவன் லூஸ் லூசு மாமா.
ஏய் திரா.
டேய், இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு கூட்டத்துல அவர் ஓத்தான்னு கேட்கலாமா?
கேட்கலாமா?
டேய் வந்தது வர தலமா அடிக்கிறான்டா என்ன கேளு நீ வேணா.
அவர் வயசு
அடிக்கிறான்டா.
பாரு.
டேய்
ஏய் ஏய் அட உட்கார்றா போடா.
நான் சரக்கு
கிருஷ்ணாடி வா.
ஏய்
ஒண்ணும் சொல்ல, எல்லாம் காரணம் அவன் தாங்க.
டேய்
டேய் என்ன எதுக்கு கொண்டு வந்த?
டேய், ஆமா எதுக்கு வந்தீங்க?
ஆட்டார் தானே கொண்டு வந்த?
ஆமாண்டா.
ஆட்டோ ஓட்டவா?
டேய் ஆட்டோ ஆடு வைக்கிறீங்க.
லாரி ஓட்ட அவன் மூஞ்ச அவனு படுற சனகம் சூத்தாட்டம்.
அடங்க அம்மா ஒய் நெறி மூஞ்சியா.
யாருடா யார் வயல் மூஞ்ச? உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? மொத்தம் மூணு கூட்டுறாரு ஒன்னா சேர்ந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கிறீங்க.
மூணு கூட்டம் நடுவுல ஒரு சிக்னல் ஒண்ணு நான் ஓ பாடி
டேய் எதுக்கு வந்தீங்க?
எது ஆட்டார் தானே கொண்டு வந்த?
வந்தேன். ஆமாண்டா.
மொத்தம் இந்த மாதிரி அடிக்கிறதுக்கா?
ஏய் சும்மா இல்ல, அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட வச்சிருவேன்.
ஏய் என்னத்துக்கு?
பணம் குத்துக்கிற பணம் காட்டு காட்டா
காட்டே காட்டா கம்மங்காட்டா கம்மங்காட்டா.
பணம் கொடுத்துக்கிற 1280,
கடை ஓட்டாங்கப்பா.
எவ்வளோ ஐயா?
1280.
1250 ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன். எந்த கோயில உட்காந்து பிடிச்சி அடிக்கிறாங்க?
ஏய் அந்த பணத்தை இங்க வச்சுட்டாங்கன்னா ஒரு புரிஞ்சுடா.
டேய் பணத்தை யாரண்டி கொடுத்த?
என்னடா கை நீட்டி பேசலாமா?
சின்ன பையனா இருந்தாலும் எவ்வளவு சீனு கேக்குறான் பாரு, கரெக்டா கேக்குறான். பணத்தை யாரால பணத்தை வாங்கி திருவிழா பசங்களை ஏமாத்தலாம் பாக்குறீங்களா?
பணத்தை இவன் கேட்டா வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
பணத்தை அவன் உம்மாட்ட தான் நான் கொடுத்தேன்.
அவங்க அம்மா வண்ட இதுக்கு சாட்சி யாரா இருக்கிறாங்களா?
ஆமாடா. சாட்சி இருக்காங்கள பணத்தை கொடுக்கும் பொழுது சாட்சியா தெரியுமா?
யார?
அவன் பொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தாடா என்னத்தா
உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
ஏய்
அட என்னத்தா?
உன் பொண்டாட்டி காமினி, இவர் பொண்டாட்டி யாமினி.
ஏய் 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 வாங்க.
டேய் பணத்தை எங்க அம்மா கிட்ட கொடுத்தேன்.
ஆமாடா.
இதுக்கு சாட்சியா பொண்டாட்டி. மாத்த இவளை ரெண்டு பேர் தானா?
ஆமாடா.
அவளை கூட வச்சுக்கிட. எவ்வளவு வேணுமோ வச்சுக்க. ரெண்டு பேரும் ஆஃபர்
ரெண்டு பேரு மச்சான் ஆப்பர்ல நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ஆஃபர்.
ரெண்டு பேரும் பத்தாது. டேய் வா, இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
என்னது?
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
கேட்டா
இதுவும்
உம்மால அண்ணா வாடா, அண்ணா வாடா. நான் தானே கப்பல்ல ஏமாத்த.
டக்கு டக்கு.
இதே விட்டு இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
அவருக்கு தெரியுங்க, 1008 தொழில் அவருக்கு தெரியும்.
1008 தொழில்.
வணக்கம் ஐயா. எப்படி அம்மாவுன்னு வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட் நாவு பழம் போனா போதுன கப்பல்ல சேர்த்தா எங்க சூத்துல நார விட்டுட்டாங்க. எவனோ நாங்க நல்லவன் நினைச்சு கப்பல்ல சேர்த்தோமோ அவன் தானே முதல்ல எங்களை அடிக்கிறான்.
ஆமாடா, அங்க போய் இங்க வரான் பாத்தியா?
ஏய், என்ன தொழில் தெரியும்?
என்ன தொழில் தெரியும்? சொல்லு.
ஏய், என்ன தொழில் தெரியும்? இதை விட்டா 1008 தொழில்.
இதை விட்டா என்ன தொழில்?
நான் சிசி எனக்கு கேளு.
யாரா சிசியா? யார் சிசியா?
எங்க பாக்குற தண்ணிங்கிற மாதிரி சனத்தாவுக்கு ஆட்டம்.
ஏய் நீ யாரா?
உனக்கு நான் சிசிய, எனக்கு நீ குரு. ஐயா பேசுறாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தம்பா பயமா இருக்குது. என்னைக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு என் தாலி அறுத்து என்னைக்கு நான் ஒண்டியா மாடிக்கிற உதவ. ஐயா பேசுறாங்களா?
நல்லா சத்தமா என் பெருமை தூக்கி சொல்லு.
பேசுறா.
எப்படி அம்மா உன்னை இன்னையோட தூக்கிறேன்.
டேய், ஒரு பாதி அப்படின்னு அவனே சிரிச்சுங்கிறான்.
அவர் எப்பேற்பட்ட கையை கட்டுறா பாடி கையை கட்டுறா. ஐயா தப்பா நினைச்சுக்காதீங்க. உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முடிக்கணும் எப்ப பார்த்தாலும். ஐயா பேசுறாங்களா?
பேசு பேசு.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்து பாருங்க.
என்னது
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல வேன் பின்னாடியே ஓடியாந்துக்கிற சைலண்ட் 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 வேன் பின்னாடியே ஓடியாந்துக்கிற.
ஏய், என்னத்துக்கா?
ஏன்னா என்ன உடையிட்டு போன ஏன்னா
யாருன்னா கேட்டாங்களா? யாருன்னா கேட்டாங்களாடா?
அட்வான்ஸ் வாங்கிக்கிறான். கையில இருக்கிறானா அட்வான்ஸ் வாங்கிக்கிறான். இதுக்கு முன்னாடி என்ன வேலை?
என்னது என்னது?
தெரு தெருவா பொம்மை ஆமா வாங்கலப்பா என்ன? ஆமா வாங்கலப்பா என்ன?
போயிட்டு வச்சா ஐயம்மா நம்ம போய் வருவோம்.
ஏய், என்ன வேலை இது?
ஓ உண்மைதாங்க.
என்ன வேலை இது?
பம்பு கம்பில சிலம்பாடிந்தேன், சிலம்பாடிந்த உண்மைதான்.
உண்மைதான்.
அப்புறம் மாதிரி மென்டல் மாதிரி ஆட மாட்டேங்க.
மென்டல்.
நான் மென்டலா? கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு 15 மென்டலுங்களை சேர்த்துக்கிற படுற பாடுகிறது பாரு. ஐயா தான் மென்டல் நம்பர் 1.
தலைவர் அவர் தானா?
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தருக்கிற ஆரம்பத்துல வந்தார பாக்கல.
யாரு
ஏய், அவர் டான்ஸ் மட்டும்தான் தனியா இருக்கும்.
பார்க்கல.
யாரு?
கொண்டாடி போட்டு பாரு.
காட்டில் ஆடும்.
எதுமா இது எதுக்கு? இதை விட்டா 1008 தொழில் சைலண்ட்.
இதை விட்டா 1000 தெரியுமா?
இந்த ஊர் தலைவரை பார்த்து, இந்த ஊர் தலைவரை பார்த்து சாராய வச்சு போயிட்டு பப்பாடா.
பார்த்து
இது எதுக்கு?
சாராய கடை உத வாங்கறதுக்கு கூட உடம்பு இல்லையாப்பா.
ஆமா,
உம்மால கள்ள குட்டியில கண்ணு குட்டி வாங்கினான ஞாபகதா? அதே போல காலை ஒட்டு உன் கொண்டாட்டி காமெடி பக்கத்துல
அதை நான் பாத்துக்கிறேன்.
என்ன உனக்கு?
நீ ஆட்டாட மச்சான் என் கூட வந்து
டேய், அந்த பையனை கூட போயிருந்தா.
போக மாட்டான், போயிடுறான்.
டேய், ஆமா, என்ன வேலை இருக்க?
அருமையான வேலை. என்ன வேலை?
என்ன வேலை?
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை பத்திரம் கூட வந்து.
பக்கத்துல. சரி, உனக்கு என்ன வேலை? எனக்கு என்ன வேலை?
ஓ என்ன வேலை?
உனக்கு என்ன வேலை?
எங்க விற்கிற வேலை.
எங்க
ஆனா உந்து நக்கிற வேலை.
டேய், ஐயாவுக்கு என்ன வேலை?
ஓ நோத்தா நக்கிற வேலை.
வலைய விரிச்சு போட்டா மாட்டுறங்க மாட்டு.
எதுவும் கிடைக்கலன்னா? எதுவும் கிடைக்கலன்னா
எதுமோ அவராவது பரவாயில்ல நக்குனாரு.
அவ்வளவு
இந்த சின்ன பையன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்ன?
திருப்பி திருப்பி நக்குனாரு.
ஏய்,
ஏய், அடிக்க மாட்டேன் மேல வர அடிக்க மாட்டேன்ல, அவனை கூப்பிட சொல்லு.
அடிக்க மாட்டான். ஏய், மெட்டல வர சொல்ல அவனை.
ஒன்னா நம்பர் மென்டலே நீ.
ஏய்,
என் தங்கம் வாடா, என் சேட்டு, என் சவர புள்ள, நீ மேல வாடா தேவிட அப்ப அப்ப கல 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 கல.
ஏய், ஏய், சவுண்ட் ஏத்துமா, சவுண்ட் ஏத்துமா, தலைக்கு ஏத்துமா. அவனை சும்மா சும்மா அடி, சும்மா சும்மா அடிக்காத, தப்ப வருமே.
யா சப்ப வர, சப்ப வர.
ஐய், ஆட்டு குட்டி.
வாங்க.
நாங்க ஒரு விகடக்கவிகள் ஐயா.
நாங்க ஒரு மென்டலுங்க ஐயா.
நீ மட்டும் சரி வாங்க. இப்போது எங்க வந்திருக்கிறோம்?
நேத்த பாக்கம் கூத்தாட வந்திருக்கிறோம்.
ஒத்தாமர குலம் வந்திருக்கோம். ஒத்தாமர குலம்.
ஏன்டா வாடகை புளி வரங்க? மாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து என்ன கேட்டேன்?
நேத்த பார்க்க எப்படி போகணும்னு கேட்டேன்.
நேத்த பாக்கம் கேட்டா கூட பரவாயில்லப்பா, சோத்து பாக்கம்.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
ஐயா எனக்கு அன்னதானம் போட்டுக்கிறாங்க, நான் வாரி வாரி தராரு.
அன்னதானம் போல அன்னதானம் அன்னதானம்.
ஏய் குணகராணி அம்மா.
அம்மா இல்ல
ஏய், இதே இடத்தில் தான் நான் மூவரும் உடற்பயிற்சி செய்ய வேண்டாம்.
சொல்லிட்டோம். ஏய்
ஆமாங்க,
அதை கட்ட பொருள் எங்கடோ?
உள்ள வச்சுக்கிறேன்டா. ஏன் சாந்த போட்டு ஒரு சந்தன போட்டு.
சாந்தி பட்டி ஒரு சந்தன பட்டி எடுத்து
ஏய், லட்சம்.
நேரம் மாறி காத்திருந்தேன் பாரு ராஜா. சாந்தி பட்டி ஒரு சந்தன பட்டி எடுத்து வெட்டி கட்டிக்கலாம். பூ முடித்து ஒரு தாளைய கட்டி இனி நீ வெட்டி கட்டிக்கலாமா?
சாப்பிட்றா தேவடியா மகனே.
அப்புறம் சார், அப்புறம்
என்னடா கொசு ஓட்டிக்கிற?
டேய், உடற்பயிற்சி செய்து முடித்து விட்டேன்.
உண்மை.
ஆனால் எனக்கு இப்பொழுது தண்ணி தான் கெடுக்குதுடா, தண்ணி தான் கெடுக்குதுடா.
அதான் ஒரு கோட்டை கொடுத்தாங்க, புரியுதா?
சரி, குளத்தில் இறங்கி
ஜலம் அருந்த வேண்டும்.
என்னங்க,
ஜலம் ஜலம்.
நான் ஒன்னா போட்டு போட்டா வானா உப்பு கறிக்கும்.
எப்படி போது வந்து வா, நீ புறப்பட ஓடி வா.